வழிநெடுகிலும் மக்களை கவர்ந்து வரும் கோதண்டராமர் சிலை வழியெங்கும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வருகிறது. அந்த சிலை இப்போது ஆற்று மணலில் சிக்கி வெளியே செல்ல முடியாமல் தவிக்கிறது.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கொரக்கோட்டையில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட கோதண்டராமர் சிலை பெங்களூரு அடுத்த ஈஜிபுரா பகுதியில் உள்ள கோயிலுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அறுபத்து நான்கு அடி உயரமும் முன்னூற்று ஐம்பது டன் எடையும் கொண்ட பெருமாள் சிலை இருநூற்று நாற்பது டயர்கள் கொண்ட ராட்சச லாரியில் எடுத்து செல்லப்படுகிறது. ஆனால் கோதண்டராமர் சிலை தமிழகத்தை கடக்கவே பெரும் சவாலை சந்தித்து வருகிறது. பல்வேறு இடங்களில் வீடுகள் மற்றும் பிற கட்டடங்கள் மீது பிரம்மாண்ட சுவாமி சிலை மோதியதில் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. இதற்கு உரிய இழப்பீடு வழங்கப்படவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் புகார் தெரிவித்தனர். இது ஒருபுறம் இருக்க, தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் பெரும் சவாலுடன் பயணம் செய்து வரும் ராட்சச லாரி கடந்த சில நாட்களுக்கு முன் கிருஷ்ணகிரி வந்தடைந்தது. பிரம்மாண்ட சிலையுடன் மெதுவாக ஊர்ந்து சென்ற லாரி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் குருபர பள்ளியை சென்றடைந்தது. அங்கிருந்த பாலம் சற்று வலுவிழந்து காணப்படுவதால் பாலத்தின் வழியாக லாரியை இயக்கும் முயற்சி கைவிடப்பட்டது. அதற்கு பதிலாக தண்ணீர் இல்லாத ஆற்றின் வழியாக லாரியை கொண்டு செல்ல முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த முயற்சியிலும் தற்போது சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆற்றின் வழியாக இயக்க முயன்ற போது பள்ளத்தில் லாரி சிக்கிக் கொண்டது. கடந்த இரண்டு நாட்களாக தீவிரமாக முயன்றும் லாரியை மீட்க முடியவில்லை. இதையடுத்து லாரியை மீட்கும் விதமாக மார்க்கண்டேய நதியில் சுமார் பத்தடி உயரத்திற்கு மண் கொட்டப்பட்டு தற்காலிக சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனிடையே ஆற்றங்கரையிலிருந்து மண் எடுக்கப்பட்டு தற்காலிக சாலை அமைப்பதற்கு அதிகாரிகளிடம் அனுமதி பெறப்பட்டதா என பொதுமக்கள் வினவியுள்ளனர். நூற்று ஐம்பது டன் எடை கொண்ட கோதண்டராமர் சிலையை ஏற்றி செல்லும் லாரி பல்வேறு தடைகளை சந்தித்து வருவதால் பெங்களூருவுக்கு சென்றடைவதில் பெரும் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.